அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில் உள்நாட்டு உற்பத்தி மிக குறைவாக உள்ளது மற்றும் வெளிநாடுகளில் இருந்து அதிக இறக்குமதி செய்யப்படுகிறது. முந்தைய காலகட்டம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நம் இந்திய நாடு சுதந்திரமடைந்தது. பிறகு அப்துல் கலாம் ஐயா அவர்கள் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நம் நாடு வல்லரசு நாடாக வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் அது நிறைவேறாத காரணத்தினால் நமது நரேந்திர மோடிஜி, நமது பிரதமரான நரேந்திர மோடிஜி அவர்கள் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் நமது இந்திய நாடு வல்லரசு நாடாக வேண்டும் என்று அறிவித்துள்ளார். இதனால் நாங்கள் ஒரு யோசனை வைத்துள்ளோம். இந்த யோசனையை கடைபிடியுங்கள். என்னவென்றால், நமது நாட்டில் அதிக செடி கொடி மரம் நட வேண்டும். இதனால் மழை அதிகமாக பொழியும், செடி கொடிகள் நன்றாக வளரும். பயிர்கள் வளர்ந்து முடிந்தவுடன், அதாவது பயிர்களை அறுவடை செய்து கள்ளி அடித்து நமது நாட்டில் குடும்பமாக ஒன்று கூடி சமைத்து சாப்பிட வேண்டும். இதனால் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி குறைவாக இருக்கும்.